இவ்வாண்டு நேசா பல்நோக்கு கூட்டுறவு கழக உறுப்பினர்களுக்கு எட்டு சதவீதம் லாப ஈவு வழங்கப்படும் என அதன் தலைவர் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் அறிவித்தார். இங்கு சிரம்பான் ரீஜன் மண்டபத்தில் நடைபெற்ற நேசாவின் நாற்பதாம் ஆண்டு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று பேசிய அவர் மேலும் கூறுகையில், இந்த ஆண்டு நேசாவின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு கழக உறுப்பினர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்க முடிவு செய்துள்ளோம். கூட்டுறவு கழக ஆணையத்திடம் இதற்கான அனுமதி பெறப்படும் என்றும் அவர் அறிவித்தார். கடந்த ஆண்டு ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட் லாபத்தை நேசா பெற்றுள்ளது. அதேவேளை நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வீடமைப்பு திட்டம் ஒன்றை நேசா மேற்கொண்டதில் இரண்டு மில்லியன் ரிங்கிட் வருமானத்தை கொண்டு வந்துள்ளோம் என சசிகுமார் சுட்டிக்காட்டினார்.
ஐம்பது ஆண்டுகள் நம் நேசா வெற்றி நடைபோட்டு வந்துள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு இந்த ஆண்டு வரை நம்ம ஏறக்குறைய அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்களுக்கு நன்கொடை வழங்கி கொண்டிருக்கோம். இந்த ஆண்டு கவனம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நாற்பத்தி ஆறு மாணவர்கள் விண்ணப்பித்து விட்டார்கள். அவங்களுக்கு நம்ம வந்து இன்று இரவில் கொடுக்க போற தொகை மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் நம்ம வந்து எஸ்பிஎம் எஸ்டிபிஎம் மாணவர்களுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்ததாக யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் அப் பேக்கேஜ் நம்ம லோக்கல் யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டு ஆயிரம் கொடுத்துருக்கோம். அதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்றோம்னு சொல்லிக்கிறேன். முதல் முறையாக கடந்த ஆண்டு முதல் தமிழ் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு நம்ம நூறு ஆண்டு நூறு வெள்ளி கொடுத்திருந்தோம்.
நேசா உறுப்பினர்களுக்கு சொத்துடைமை ஏற்படுத்தி தருவதை இலக்காக கொண்டு பல செயல் மேற்கொள்ளப்பட்டது. அவற்றில் செராஸ் மற்றும் ஜொகூர் பொந்தியானில் கடை வீடுகள் வாங்க திட்டம், அதனைத் தொடர்ந்து புது முயற்சியாக சிரம்பானில் கால்டன் ஹோட்டல் ஒன்றையும் வாங்கி அதன் வழி முதலீடு செய்துள்ளது என குறிப்பிட்டார். இதன் வழி நேசாவுக்கு நிரந்தர வருமானத்தை கொண்டு திட்டம் வகுக்கப்பட்டு செயல்பட தொடங்கி இருக்கிறோம் என அவர் தெரிவித்தார்.
ஓகே சார், நம்மளோட இந்த ஆண்டு ஆண்டு கூட்டத்தில் லாப ஈவு வந்து நம்ம வந்து எட்டு பெர்சன்ட் வந்து நம்ம லாப ஈவா கொடுக்குறோம். அது மட்டும் எட்டு பர்சன்ட் லாப ஈவு இல்லாம டுவெண்ட்டி பர்சன்ட் போனஸ் ஷேர்ஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம நேசா வந்து ஐம்பது ஆண்டுகள் பொன்விழா பொறுத்து அடுத்தது பொன்விழா விஷயம் நடக்குது. நம்மளுக்கு பொன் விழால நமது பங்குதாரர்களுக்கு ஏறக்குறைய ஒரு ரெண்டு மில்லியன், அதாவது பங்குதாரர்னு சொன்னா நேசா பங்கு பங்கு பணம் போடுறத தவிர லேண்ட் ஸ்கீம் சொல்லுவாங்க. லேண்ட் ஸ்கீம் நிலத்த திட்டத்தில் பங்கெடுத்தவங்களுக்கு நம்ம ஏறக்குறைய ஒரு ரெண்டு மில்லியன் பணம் வந்து வந்து இன்னைக்கு நம்ம கேஷா கொடுக்க போறோம். அது இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம ஏறக்குறைய ஒரு நாற்பத்தைந்து மாணவர்களுக்கு merit award merit award S T P M S T P M படிச்ச மாணவர்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு சிறப்பு வச்சு அவங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் அன்பளிப்பு நம்ம கொடுக்கணும் சார்.
முன்னதாக பேசிய நேசா தலைமைச் செயலாளர் ஆதி நாராயணன் ராவ் பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைத்து பேராளர்களையும் வரவேற்று பேசினார்.
மற்றும் இன்றைய கூட்டத்தில் நம்முடைய உள் கண- கணக்காய்வாளர்கள் மற்றும் வேற பேச விருப்பம். ஏன்னா நேசா வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆரம்ப காலத்துல நேசா மாதிரி இப்போல்லாம் நேசா வந்து துடிப்பு மிக்க வெற்றி பாதையில் போய் கொண்டிருக்கின்றது. சரி சார், இப்ப நம்ம போற வழியில வந்துட்டு எப்பயுமே சில தடங்கள் இருக்கலாம். ஆனால் தடங்களை தாண்டி சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றது நேசா. அந்த சாதனையை வெற்றி இன்னும் சிறிது நேரத்தில் தலைவர் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் அறிவிப்பார் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.